ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் ரெண்டாயிரத்தி பதினாலுல வெளியாயிருக்கு. இன்னைக்கு படத்தோட கதை என்ன அப்படின்னா, ஒரு அண்ணனும் தங்கச்சியுமே ஒரு கேடுகட்ட தாயாலேயே தகாத உறவுல ஈடுபட்டுறாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க, அப்பதான் இந்த படத்தோட முழு கதையும் உங்களுக்கு புரியும். இது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கதை, அதனால ஸ்கிப் பண்ணாம வீடியோவை ஃபுல்லா பாருங்க. வாங்க நாம இப்ப வீடியோக்குள்ள போகலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீன்ல ஒரு அழகான ஒரு குடும்பத்தை காட்டுறாங்க. அந்த குடும்பத்துல ஒரு அம்மா அப்பா, அப்புறம் அவங்களுக்கு ஒரு நாலு குழந்தைங்க இருக்காங்க. அதுல மூத்த பையன் ஒருத்தர் இருக்கான், அவன் பேரு கிறிஸ்டோபர். ரெண்டாவது ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு பேரு கேத்தி. அதுக்கப்புறம் ட்வின்ஸ் ரெண்டு பேர் உண்டு, ஒரு பொண்ணு ஒண்ணு, ஒரு பையன் ஒண்ணு. இப்போ அவங்க ரொம்பவே வாழ்க்கையை சந்தோஷமா வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. அந்த மூத்த பையன் கிறிஸ்டோபருக்கு அவங்க அம்மாவை ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் ரெண்டாவது பொண்ணு அந்த கேத்திக்கு அவங்க அப்பானா ரொம்ப உயிர். அந்த டைம்ல இப்போ அவங்க அப்பா வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரான். அவன் ஏதோ வெளியூர்ல வேலை பார்த்துட்டு இருப்பான். வாரத்துக்கு ஒரு தடவை தான் வீட்டுக்கு வந்திருப்பான். இந்த டைம் அவன் வரும்போது அவங்க எல்லாருக்கும் ஒவ்வொரு கிஃப்ட் ஒன்று வாங்கிட்டு வரான். அப்போ முதல்ல அவங்க அம்மாவுக்கு ஒரு செயின் ஒன்று வாங்கிட்டு வந்திருப்பான். அந்த செயினே அவன் மாட்டி விட்டு அவங்க ரெண்டு பேரும் இப்ப கிஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த டைம்ல இந்த பொண்ணு கேத்தி இருந்துட்டு அவங்க கிஸ் பண்றதையே வெறிக்க வெறிக்க பார்த்துட்டு இருக்கா. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு இப்போ ஒரு டீனேஜ் வயசு இல்லையா, அதனால அவ அப்படி பார்த்துட்டு இருப்பா. அப்புறம் அந்த பசங்களோட அப்பா அந்த பசங்களோட சேர்ந்து வெளியில கேம் விளையாண்டுட்டு இருப்பான். அந்த டைம்ல அந்த பொண்ணு இருந்துகிட்டு அவங்க அப்பா கிட்ட இனிமே இவ்வளவு நாள் வேலைக்கு போகாதீங்க, டெய்லி வீட்டுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அதுக்கு அவன் இருந்துட்டு நான் வேலைக்கு போனாதான் நம்ம எல்லாரும் சந்தோஷமா வாழ முடியும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு நாள் அப்படியே போயிடுது. அன்னைக்கு நைட் இருந்துட்டு அந்த பொண்ணு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்கா. அப்போ முதல்ல அவங்க அப்பா அந்த இடத்துக்கு வந்து அந்த பொண்ணு கையில ஒரு ரிங்கை கொடுக்குறான். இந்த ரிங் வந்து என்னோட பரம்பரை ரிங், அதை நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கையில கொடுக்குறான். அப்படியே கொஞ்ச நாள் போகுது. அதுக்கப்புறம் ஒரு நாள் அவங்க வீட்டுல ஏதோ ஒரு பார்ட்டி நடக்குது. அந்த பார்ட்டிக்கு திடீர்னு ஒரு போலீஸ்காரன் வர்றான். என்னன்னு பார்த்தா அவங்க அப்பா வர்ற வழியில ஆக்சிடென்ட்ல இறந்திருப்பான். அந்த நியூஸை கேட்ட உடனே அந்த குடும்பமே செதஞ்சு போயிடுது. அந்த ரெண்டு சின்ன பசங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு அவங்க அப்பா இறந்து போன விஷயமே தெரியாது. அதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு ஒரு விஷயமே தெரிய வருது. அவங்க அப்பா இறந்து போறதுக்கு முன்னாடி நிறையவே கடன் வாங்கி வச்சிருப்பான். அந்த பணத்தை வச்சுதான் இவங்களுக்கு ரொம்ப செலவு பண்ணிட்டு இருந்திருப்பான். இப்போ அந்த விஷயம் தெரிஞ்ச உடனே இவளுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம அவளோட அப்பாவுக்கு நிறைய லெட்டர்ஸ் போடுறா. ஏன் அப்படின்னா இவ ஒரு பணக்கார வீட்டு பொண்ணு, இந்த பசங்களோட அப்பாவை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணதுனால இவ வீட்டை விட்டு ஓடி வந்திருப்பா. இப்போ எப்படியோ அவங்க அப்பாவுக்கு நிறைய லெட்டர்ஸ் எல்லாம் போட்டு அவங்க அப்பாவோட மனசை மாத்தி திருப்பி இவளுக்கு ஒரு ரிட்டர்ன் லெட்டர் வருது. அது என்னன்னா நீ வீட்டுக்கு கிளம்பி வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இவங்க ரெண்டு பசங்களை கூப்பிட்டு இவ தனியா பேசுறா. நான் ரொம்ப பணக்காரி, எங்க அப்பா ரொம்ப பணக்காரரு, இப்போ நம்ம அப்பா ரொம்ப கடன் வாங்கி வச்சிருக்கிறதுனால என்னால இந்த குடும்பத்தை சமாளிக்க முடியல, அதனால நாம இப்போ நம்மளோட தாத்தா வீட்டுக்கே கிளம்பி போயிடலாம் அப்படின்னு இந்த பசங்களை எல்லாத்தையும் கூட்டிட்டு ட்ரெயின்ல கிளம்பி போயிடுறா. இப்போ அவங்க ட்ரெயின் விட்டு இறங்குறாங்க. ஆனா அவங்கள பிக்கப் பண்ண யாருமே வரல. இந்த பசங்களோட அம்மா அவங்கள நடக்க வச்சே கூட்டிட்டு அவங்க வீட்டுக்கு போறா. இப்போ அந்த கேத்தின்ற பொண்ணு அவங்க அம்மா பார்த்து கேக்குறா, உங்க அப்பா ரொம்ப பணக்காரன்னு சொன்னீங்க, ஆனா நம்ம பிக்கப் பண்ண யாருமே வரல அப்படின்னு சொல்லி கேக்குறா. அதுக்கு அவங்க அம்மா இருந்துட்டு சொல்றா, ஏன் நம்மளால நடக்க முடியாது, நமக்கு தான் கால் இருக்குல்ல, நம்ம நடந்து போயிடலாம், அவங்க ஏதாவது வேலையில மறந்துருப்பாங்க அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறா. இப்போ இவங்க அஞ்சு பேருமே அவளோட வீட்டுக்கு நடந்து போயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ரொம்பவே கஷ்டப்பட்டு அவங்க வீட்டுக்கும் போயிடுறாங்க. வீட்டுக்கு போய் வாசல்ல தான் நிப்பாங்க. கரெக்டா அந்த டைம்ல இவளோட அம்மா வீட்டுக்கு வெளியில கதவை திறந்து வந்துடுறா. அந்த கிழவியை பார்த்தா வில்லி மாதிரி இருக்கா, அதனால அவளை தாய் கிழவின்னு வச்சுக்கலாம். இப்போ இந்த கிழவி அவளோட மகளை பார்த்து கேக்குறா, நான் உன்னை மட்டும் தானே வர சொன்னோம், நீ ஏன் உன் பிள்ளைங்களெல்லாம் கூட்டிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேக்குறா. அதுக்கு அவ சொல்றா, என் பிள்ளைங்க வரலன்னா நானும் இந்த இடத்த விட்டு கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்லி அந்த கிழவியும் வேற வழி இல்லாம சரி உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போயிடுறா.
அந்த வீடும் பார்க்க பயங்கரமா பெருசாவே இருக்கு, ஒரு ஹோட்டல் மாதிரியே இருக்கு. இப்ப அந்த கிழவி இவங்க எல்லாரையும் கூட்டிட்டு மாடியில ஒரு ரூமுக்கு கூட்டிட்டு போறா. அந்த ரூம்ல ரெண்டே ரெண்டு பெட் மட்டும் தான் இருக்கு. அவங்க கிட்ட சொல்றா, இவங்க ரெண்டு பேரும் என்ன ஒரே பெட்லயா படுக்க போறாங்க, இவங்க ரெண்டு பேரும் பெரிய பசங்க அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவை பார்த்து கேக்குறா. அதுக்கு அவங்க அம்மா சொல்றா, அவங்க ரெண்டு பேரும் இன்னசென்ட் தானே, அவங்க ரெண்டு பேரும் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர், அவங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லி சொல்லிடுறா. ஆனா அந்த கிழவி அதுக்கு அவங்க அம்மாவை பார்த்து திட்டுறா, நீ என்ன ஒழுங்கா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவை பார்த்து திட்டிக்கிட்டு இருக்கா. இந்த கிழவி ஏன் இவங்க நாலு பேருக்கும் ஒரே ரூம் கொடுக்குறா அப்படின்னு பார்த்தா, இந்த கிழவியோட புருஷன் இருப்பான்ல, அதாவது இந்த பசங்களோட தாத்தா, அவளோட அப்பா, அவனுக்கு தன் மகளுக்கு நாலு பிள்ளைங்க இருக்கிறதே தெரியாது. அதனாலதான் இந்த கிழவி இவங்க எல்லாரையும் ஒரே ரூம்ல போட்டு அடைச்சு வைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்றா. அதுக்கப்புறம் இந்த பசங்களோட அம்மா அவளோட பிள்ளைங்க கிட்ட பேசுறா, நீங்க கவலைப்படாதீங்க, இது கொஞ்ச நாளைக்கு தான் நடக்கும், நான் எப்படியாவது எங்க அப்பாவோட மனசை மாத்தி இந்த சொத்து எல்லாத்தையும் எழுதி வாங்கிடுவேன், அவரும் இறக்க போற ஸ்டேஜ்ல தான் இருக்காரு, கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்குறா. இப்ப அந்த கிழவி அந்த பொண்ணு கிட்ட அவ கையில போட்டிருக்க மோதிரத்தை பார்த்துட்டு, அந்த மோதிரத்தை என்கிட்ட கொடு, இது எங்களோட மோதிரம் அப்படின்னு சொல்லி கேட்கிறா. ஆனா அந்த பொண்ணு சொல்றா, இந்த மோதிரத்தை எங்க அப்பா தான் எனக்கு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி அதை தரமாட்டேன்னு சொல்றா. ஆனா அந்த கிழவி இந்த மோதிரத்தை நீ எங்ககிட்ட கொடுக்கல அப்படின்னா உங்களை இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிடுறா. உடனே அந்த பொண்ணும் கழட்டி கொடுத்துடுறா. அதுக்கப்புறம் அவங்க அம்மாவும் அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுறா. இப்போ இந்த ரூம்ல இந்த நாலு பசங்க மட்டும் தனியாவே இருக்காங்க. மறுநாள் காலையிலயும் விடிஞ்சிடுது. விடிஞ்ச உடனே இவங்க எல்லாரும் பசியில இருக்காங்க. மறுநாள் காலையில இந்த கிழவி அவங்க எல்லாருக்கும் சாப்பாடு கொண்டு வர்றா. அதை கொண்டு வந்த உடனே இந்த ரெண்டு பேரும் சின்ன பசங்க பசி தாங்க முடியாம பாட்டி சாப்பாடு கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சந்தோஷமா போய் வாங்க போதுங்க. ஆனா உடனே அந்த கிழவி அதுக்குன்னு ஒரு ரூல்ஸ் போடுறா. என்ன அப்படின்னா, நான் தினமும் உங்களுக்காண்டி படி ஏறி மேல வர முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு ரூல்ஸ் போடுறா. அதனால ஒரு நாளைக்கு தேவையான சாப்பாடை நான் காலையிலே கொண்டு வந்துருவேன், காலையில மதியானம் நைட்டு மூணு வேளைக்கும் நல்லா சாப்பிடுங்க, ஆனா ஒரு சின்ன வாய் கூட நீங்க மிச்சம் வைக்க கூடாது, வேஸ்ட்டும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ரூல்ஸ் போடுறா. அதுக்கப்புறம் உங்க தாத்தாக்கு சத்தனாலே பிடிக்காது, அது மட்டும் இல்லாம குழந்தைங்கனாலே பிடிக்காது, அதனால எந்த சத்தமும் போடக்கூடாது, அழக்கூடாது, சிரிக்க கூடாது, விளையாடக்கூடாது அப்படின்னு சொல்றா. இப்ப அந்த ரெண்டு பெரிய பசங்களும், ஆனா இவங்க குழந்தைங்க, இவங்க கத்த தானே செய்வாங்க, அதுக்கு என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிடுறா. உடனே அந்த கிழவியும், நீங்க மாடியில போய் விளையாடுங்க, அங்க கொஞ்சம் குப்பையா தான் இருக்கும், அதை நீங்களே கிளீன் பண்ணி சரி செஞ்சு அதுக்கப்புறம் நீங்க அதை யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுறா. இப்ப இவங்களும் மாடியில போய் நல்லா சுத்தி பார்த்துட்டு அங்க உள்ள பழைய பொருட்கள்லாம் வச்சு ஊஞ்சல் கட்டி விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்படியே அன்னைக்கு நாளும் போய் கடைசியில இப்ப டின்னருக்கும் வந்துடுறாங்க. அன்னைக்கு நாள் பூரா அவங்க அம்மா அவங்கள பார்க்க வரவே இல்லை. உடனே இந்த பசங்களும் ரொம்ப சோகமாவே இருக்காங்க, அம்மா நம்மள பார்க்க வரல அப்படின்னு சொல்லிட்டு. இதை தாங்காம அந்த கிறிஸ்டோபர் பையன் அவங்க எல்லாரையும் என்ஜாய் பண்றதுக்காக அவங்களுக்குள்ளேயே கிசங்காட்டி விளையாண்டுகிட்டு இருக்காங்க. இப்போ அந்த டைம்ல அவங்க அம்மாவும் உள்ள வந்துடுறா. உடனே அவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இப்போ அதே டைம்ல அந்த கிழவியும் உள்ள வந்து அவங்க அம்மாவை தனியா கூட்டிட்டு போறா. என்னன்னு தெரியல, ஏதுன்னு தெரியல. இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க அம்மா கறி மறுபடியும் உள்ள வரா. ரொம்ப சோகமா உள்ள வந்துட்டு இருக்கா. இப்போ உள்ள வந்தவ மறுபடியும் அந்த சின்ன பசங்க கிட்ட பேசிட்டு இருக்கா. அந்த டைம்ல அந்த பொண்ணு இருந்துகிட்டு, எங்களை வெளியில கூட்டிட்டு போங்க, எங்களால இங்க இருக்கவே முடியல அப்படின்னு சொல்றா. அப்படின்னு சொல்லி கத்திடுறா. இந்த சத்தத்தை கேட்ட கிழவி மறுபடியும் உள்ள வந்து கத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்கள அரட்டுறா. உடனே அந்த பாப்பாவும் பயங்கரமா கத்துது. அந்த கிழவி அந்த பாப்பாவோட வாயை மூடுறா. இப்ப இந்த பசங்களோட அம்மாவும் ஏன் என் பிள்ளைங்களை அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறா. உடனே அந்த கிழவி உன்னோட ட்ரெஸ்ஸை கழட்டி உன் பிள்ளைங்களுக்கு காட்டு அப்படின்னு சொல்றா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த கிழவி உங்க அம்மாவை தனியா கூட்டிட்டு போயிருப்பாள். அப்பம்போதுல இந்த கிழவி வந்து இந்த பசங்களோட அம்மாவை பயங்கரமா அடிச்சிருப்பா. அதனாலதான் இவங்க அம்மா முதுகுல இவ்வளவு தழும்புகள் இருக்கு. மறுநாள் காலையில இந்த பசங்க எல்லாரும் மாடியில உள்ள ரூமை கிளீன் பண்ணிட்டு அங்க விளையாண்டுட்டு இருப்பாங்க. அந்த டைம்ல இவங்களோட அம்மா வந்து கொஞ்சம் பெயிண்டிங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்து இதை வச்சு நீங்க என்டர்டெயின் பண்ணுங்க, கொஞ்ச நாள்ல நம்ம கீழே போயிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்துட்டு இருக்கா. ஆனா இந்த டைம் வரும்போது அவங்க அம்மா புது புது ட்ரெஸ் எல்லாம் போட்டு வந்துட்டு இருக்கா. இப்ப அப்படியே கொஞ்ச நாள் போய்கிட்டே இருக்கு. டெய்லி அவங்க அம்மா இவங்களை பார்க்க வந்துருவாங்க. ஆனா இப்போ ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை, நாலு நாளைக்கு ஒரு தடவைன்னு அவளோட பசங்களை பார்க்கறதுக்கு வந்துட்டு இருக்கா. அப்படியே அவளோட ஆக்டிவிட்டிஸும் கொஞ்சம் கொஞ்சமா மாறுது, அவளோட ட்ரெஸ்ஸிங் ஸ்டைலும் கொஞ்சம் கொஞ்சமா மாறுத இந்த பசங்க கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பொண்ணு இருந்துட்டு அவங்க அம்மா கிட்ட கேட்கிறா, ஏன் இப்படி ரொம்ப நாள் கழிச்சு வரீங்க, நாங்க என்ன பண்றோம் ஏது பண்றோம் ஏன் நீங்க கவனிக்க மாட்டேங்கிறீங்க, நாங்க எவ்வளவு நாளா இங்க அடைஞ்சு கிடக்குறது அப்படின்னு சொல்லி கேட்கிறா. அதுக்கு அவங்க அம்மா இன்னும் கொஞ்ச நாள் தான் கவலைப்படாதீங்க, எங்க அப்பாவுக்கு நான் எப்படியாவது புரிய வச்சு நான் உங்களை இங்க இருந்து கூட்டிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்றா. இப்படியே நாட்கள் போகுது. கண்டினியூஸா ஒரு ஆறு மாசமா அவங்க அம்மா இந்த பசங்களை பார்க்க வரதே விட்டுட்டா. அந்த கிழவி மட்டும் இவங்களுக்கு சாப்பாடு வந்து கொடுத்துட்டு போயிட்டே இருக்கா. இப்போ ஆறு மாசம் கழிச்சு கிறிஸ்துமஸ்க்கு அவங்க அம்மா இவங்களை பார்க்க வர்றா. அந்த டைம்ல என்னன்னு பார்த்தா இந்த பசங்களோட வாயை அடைக்கிறதுக்காண்டி நிறைய கிஃப்ட், ஒரு டிவி, இது எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து அந்த பசங்களோட வாயை அடைச்சிடுறா. இப்ப அந்த பொண்ணு கேக்குறா, நீங்க இவ்வளவு நாள் எங்க போனீங்க? அதுக்கு அவங்க அம்மா இருந்துகிட்டு நான் ஒரு பிசினஸ் ட்ரிப்பா வெளியில போயிருந்தேன் அப்படின்னு சொல்லி அவங்க மனசை மாத்திடுறா. அதுக்கப்புறம் இன்னைக்கு நைட்டு நம்ம வீட்டுல ஒரு பார்ட்டி நடக்க போகுது, அதனால நீங்க எந்த ஒரு சத்தமும் போடாம நீங்க அமைதியா இங்க இருக்கணும் அப்படின்னு சொல்றா. அதுக்கு அந்த ரெண்டு பெரிய பசங்களும், அம்மா நாங்க இவ்வளவு பெரிய வீட்டுல ஒரு பார்ட்டி நடக்கிறத பார்த்ததே இல்லம்மா, அதனால எங்களை அலோவ் பண்ணுங்க, நாங்க ஒரு இடத்துல ஒளிஞ்சிருந்து பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதனால அவங்க அம்மாவும் அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வந்து ஒரு அலமாரிக்குள்ள இந்த இடத்துல ஒளிஞ்சிருந்து பார்ட்டி எப்படி நடக்குதுன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிடுறா. இப்போ அந்த ரெண்டு பசங்களும் அந்த பார்ட்டில இருந்து வெளியில வந்து அந்த ரூம் எல்லாம் சுத்தி பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துல அவங்க அம்மாவும் ஒரு ஆளும் தனியா நின்னு தப்பு பண்றதையும் பார்த்துடுறாங்க. இப்போ அந்த கேத்தின்ற பொண்ணு இந்த கர்மத்தை என்னால பார்க்க முடியாது, நான் ரூமுக்கு போறேன் அப்படின்னு சொல்லி போயிடுறா. ஆனா அந்த கிறிஸ்டோபர் பையன் வந்துட்டு எல்லா இடத்தையும் சுத்தி பார்த்துட்டு இருக்கான். அந்த டைம்ல அவங்க அம்மாவும் ரூமுக்கு போய் நீங்க எப்படி இங்க வந்தீங்க, ஆமா கிறிஸ்டோபர் எங்க அப்படின்னு கேக்குறா. கரெக்டா அதே நேரத்துல அந்த கிறிஸ்டோபரும் ரூமுக்குள்ள வர்றான். இதை பார்த்த உடனே நம்ம பண்ணது எல்லாத்தையும் அவன் பார்த்துட்டான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறா. உடனே அவனை அடிச்சுட்டு இனிமே இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் நீ பண்ணக்கூடாது, அப்படி பண்ணுனா நம்ம எல்லாரும் வீட்டை விட்டு வெளியில போயிடணும் அப்படின்னு சொல்லி அவங்கள மிரட்டிட்டு போயிடுறா. இப்படியே சில மாசங்கள் போய்கிட்டே இருக்கு. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு பெரிய பொண்ணா ஆயிட்டா சொல்லிட்டு அவங்க அம்மா வந்துட்டு அவளுக்கு புது துணி எல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுக்குறா. இப்ப அந்த பொண்ணு அந்த ட்ரெஸ்ஸை போட்டு பார்த்துருக்கும் போது அவளோட அண்ணன் கிறிஸ்டோபர் அந்த இடத்துக்கு வந்து அவளையே பார்த்துட்டு இருக்கான். இப்போ அதே நேரத்துல அந்த கிழவியும் அந்த இடத்துக்கு வந்துடுறா. அவ சொல்றா, எனக்கு தெரியும் நீங்க இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு தப்பா புரிஞ்சுக்கிறா. ஏன்னா இந்த விஷயம் உங்க ரத்தத்திலே ஊறி போயிருக்கு, அண்ணனும் தங்கச்சியும் கல்யாணம் பண்ணிக்கிறது பெரிய விஷயமா, உங்க அம்மாவும் அதே தான் பண்ணா அப்படின்னு ஒரு உண்மையை போட்டு உடைக்கிறா. இப்பதான் அந்த பசங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுது, அவங்க அப்பா வேற யாருமே இல்ல, அவங்க அம்மாவோட அண்ணனையே கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு புரிஞ்சுக்கிறாங்க. உடனே அந்த கிழவி அந்த பொண்ணோட முடியை வெட்டதுக்காண்டி சிசர் எடுத்து வெட்ட பாக்குறா. ஆனா அதை கிறிஸ்டோபர் தடுத்து நிறுத்திடுறான். இப்ப அந்த கிழவி அந்த இடத்த விட்டு போயிடுறா. அன்னைக்கு நைட்டே அந்த கிழவி திருட்டுத்தனமா உள்ள வந்து கேத்தியோட முடியில தார ஊத்திட்டு போயிடுறா. இவங்களும் வேற வழியே இல்லாம அந்த முடியவும் வெட்டிடுறாங்க. அதுக்கப்புறமா சில மாசங்கள் போய்கிட்டே இருக்கு. அவங்க அம்மா இப்ப வர்றதே நிறுத்திடுறா. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு பெரிய பசங்களும் வெளி உலகத்தை பார்க்காததுனால அண்ணன் தங்கச்சியா இருந்தவங்க இப்ப லவ்வர்ஸ் மாதிரி மாற ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் அந்த கிழவி இருந்துட்டு அந்த பசங்களுக்கு ஒரு கேக்கு கொண்டு வந்து கொடுக்குறா. அது யார் கொடுத்து விட்டா அப்படின்னு கேட்கும்போது உங்க அம்மா தான் உங்களுக்காண்டி செஞ்சு கொடுத்து விட்டுருக்கா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா இந்த கிழவி இருந்துட்டு இந்த பையன் ஏதோ ஒரு சின்ன தப்பு பண்ணிடுறான், அதனால பெல்ட்டை வச்சு பயங்கரமா அடிக்கிறா. அடிச்சவனுக்கு இப்ப முதுகுல பயங்கரமா ரத்தமும் வருது. அந்த ரத்தத்தை அந்த கேத்தின்ற பொண்ணு தொடச்சு விடுறா. அப்பம்போது இந்த அண்ணனும் தங்கச்சியுமா இருந்தவங்க ரொம்பவே நெருக்கமா பழகிடுறாங்க. அந்த இடத்துல பயங்கரமாவும் தப்பு பண்ணிடுறாங்க. இப்ப இந்த கிறிஸ்டோபரும் கேத்துவும் எப்படியோ அந்த கதவை திறந்து போய் வீட்டுக்குள்ள எல்லா ரூம்லயும் தேடி பார்த்து பணம் நகை எல்லாத்தையும் திருடுறாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு இந்த இடத்துல இருந்தே போர் அடிச்சு போச்சு, அதனால எப்படியாவது இங்க இருந்து வெளியில போய் தப்பிச்சு போயிடணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி அங்க உள்ள பணம் நகை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இப்பதான் இந்த பசங்களுக்கு ஒரு விஷயம் தெரிய வருது. அவங்க அம்மாவுக்கு இன்னொருத்தன் கூட கல்யாணமும் ஆயிருக்கும். அவன் யாருன்னா ஆல்ரெடி அன்னைக்கு பார்ட்டி அன்னைக்கு அவங்க அம்மாவுக்கு முத்தம் கொடுத்திருப்பான்ல, அவனா தான் இருப்பான். இந்த கேத்தின்ற பொண்ணு அவங்க பணத்தை தேடி வந்த இடத்துல அவங்க அம்மாவோட ரெண்டாவது புருஷன் தூங்கிட்டு இருக்கும் போது இவ ஆண்களே பார்த்ததுல, அதனால அவனுக்கு ஒரு முத்தத்தை கொடுத்துடுறா. இப்போ அவங்களோட ரெண்டாவது புருஷன் இந்த விஷயம் எல்லாத்தையும் அந்த பசங்களோட அம்மா கிட்ட வந்து சொல்றான். அதுக்கு அவ சொல்லிடுறா, நீங்க ஏதாவது தூக்கத்துல கனவு கண்டிருப்பீங்க அப்படின்னு சொல்லி அவனை அனுப்பி விட்டுறா. இவங்க ரெண்டு பேரும் பேசினதை நம்ம கிறிஸ்டோபர் ஒளிஞ்சிருந்து கேட்டுருவான். உடனே அவனுக்கு தெரிஞ்சு நம்ம தங்கச்சி தான் இதை பண்ணிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் அவளை பத்தி கேக்குறான். உனக்கு முத்தம் வேணும்னா என்கிட்ட கேட்டிருக்க வேண்டியதானே, நான் உனக்கு கொடுத்துருப்பேன்ல, அதை விட்டுட்டு அவனுக்கு போய் முத்தம் கொடுத்துருக்க அப்படின்னு சொல்லி கேக்குறான். அதுக்கப்புறம் இவன் ரொம்பவே கோபமா இருக்கான். இப்போ அவங்க ரெண்டு பேருக்குள்ள கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகுது. நாங்க ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சி அப்படின்றதே மறந்துட்டு லவர்ஸ் மாதிரி பிஹேவ் பண்றாங்க. அதுக்கப்புறமா அந்த சின்ன பையனுக்கு ரொம்பவே உடம்பு சரியில்லாம போயிருது. இப்பதான் அவங்க அம்மா இவங்களை பாக்கிறதுக்கு அந்த இடத்துக்கே வாரா. அந்த பையனையும் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போறா. கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்பி வந்து பாக்குறா. அந்த பசங்க எல்லாரும் தம்பி எங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஆனா அதுக்கு அவ சொல்றா, நம்ம ரொம்ப லேட்டா போயிட்டோம், அவன் இறந்து போயிட்டான் அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறா. இந்த விஷயத்தை கேட்ட உடனே அந்த பசங்க எல்லாருமே ரொம்பவே அழுகுறாங்க. அந்த பையன் எப்படி இறந்திருப்பான் அப்படின்னா, அவங்க அம்மா இவங்களுக்காண்டி ஆசையா கேக் செஞ்சிருப்பாங்கல்ல, அந்த கேக்ல அவங்க அம்மா தான் இந்த பசங்களுக்கு விஷத்தை வச்சு கொடுத்திருப்பா. அதை சாப்பிட்ட உடனே தான் அந்த பையன் ஸ்லோ பாய்சன் மாதிரி ஆகி செத்துருப்பான். இந்த விஷயம் எல்லாமே இந்த பசங்களுக்கு எப்படியோ தெரிஞ்சு போயிடுது. அதனால வீட்டுல கிடைக்கிற எல்லா பொருளையும் எடுத்துக்கிட்டு இந்த இடத்த விட்டு ஓடி போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வந்து எல்லா பொருளையும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி பொருள் எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அந்த கிழவி அவங்கள பாத்துடுறா. அதுக்கப்புறமா ரூமுக்கு வந்து உங்ககிட்ட இருக்கிற சாவியை என்கிட்ட கொடு அப்படின்னு சொல்லி கேக்குறா. ஆனா அந்த பையன் கொடுக்காம அந்த கிழவிய ஒரு இருட்டு அறையில பூட்டிடுறான். உடனே அந்த கிழவிக்கு ரொம்பவே இருட்டுனா பயம் நினைக்கிறேன். அதனால எல்லா உண்மையும் உளறிடுறா. நான் எதுவுமே பண்ணல, உங்க அம்மா சொல்லி தான் நான் இதெல்லாத்தையும் பண்ணுனேன் அப்படின்னு சொல்லிடுறா. அப்படி என்ன பண்ணுனேன்னு கேட்கும்போது, உன் தம்பியை நான் கொல்லல, உங்க அம்மா தான் விஷ வச்சு கொன்னா அப்படின்னு சொல்லிடுறா. இப்பதான் இந்த பசங்களுக்கு எல்லா உண்மையும் தெரியுது. நம்ம அம்மா தான் இது எல்லாத்தையும் பண்ணிருக்கான்னு புரிஞ்சுக்கிறாங்க. உடனே அந்த இடத்த விட்டு தப்பிச்சு போறதுக்கு ட்ரை பண்றாங்க. அந்த நேரத்துல அந்த வீட்டுல வேலை செஞ்சவன் துப்பாக்கியை தூக்கிட்டு வந்துடுறான். என்னடா மாடியில சின்ன பசங்க சத்தம் கேக்குதே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், அது நீங்க தானா அப்படின்னு கேட்டுட்டு அவங்கள அங்கிருந்து தப்பிக்க விட்டுறான். இப்ப இந்த மூணு பேரும் எப்படியோ தப்பிச்சு ட்ரெயின்ல போயிட்டு இருக்காங்க. அப்போ அந்த பையன் சொல்றான், நம்ம இனிமே சந்தோஷமா வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஆமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேத்தியும் சொல்லிடுறா. அதுக்கப்புறமா நான் எப்படியாவது நம்ம அம்மாவை பழி வாங்குவேன் அப்படின்னு சொல்லிடுறா. இதோட இந்த படத்தையும் முடிக்கிறாங்க. வேற ஒரு நல்ல படத்தோட நம்ம நாளைக்கு பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.